ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக உளுந்த வடை தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். அதை என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்களே. அதுக்கு தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் அரிசி மாவு, உளுந்த மாவு, உப்பு, பெப்பரு. அதுக்கப்புறம் கருவேப்பிள்ளை,
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இது கொஞ்சம் மிளகு, அதுக்கப்புறம் மிளகு.
வேலைக்கு தான் போகிறேன். சரி வரேன் காலையிலோட காலையில் வந்தால் சாயந்தரமாக சொல்லுங்க சுற்றி விட்டுரு.
எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து பெருங்காயம் போட மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பெருங்காயத்தை போடுறேன்.
நான் பார்க்கல
பெருங்காயம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பெருங்காயம் போட போகிறேன். இந்த அளவுக்கு பெருங்காயம் போடுறேன்
நல்லா நடந்தாங்க. 4 மாசமா அப்படியே சூப்பராகவே தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சட்டியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இது வந்து ரேஷனில் கொடுத்த பாம் ஆயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றிருக்கேன். அதனால தான் இந்த கலரில் இருக்குது. இப்போ பாருங்களேன், வடை போட ஆரம்பிச்சிட்டேன். வடை இதோட கொஞ்சம் குட்டி குட்டியாக போடணும் உளுந்த வடை. நான் என்ன பண்ணிட்டேன், என்னோடய கை சைஸுக்கு பெருசு பெருசாக போட்டு விட்டேன்னா அது ரொம்ப பெருசு பெருசாக வேகவும் கொஞ்சம் டயம் எடுத்துச்சு. இதோட கொஞ்சம் குட்டி குட்டியாக போட்டு சுடுங்களே, செமையாக இருக்கும் உளுந்த வடை. நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க வீட்லேயும்.
வடை பர்ஃபெக்டாக வந்துக்கிட்டு இருக்கு.
ஈவினிங் ஸ்நாக்ஸாக வடை சுடுறேன்னு சொல்லிட்டு இப்போ மணி எத்தனைண்டா 8:45 ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நடுவில் பாப்பா அழுகவும் அவங்கள கொஞ்சம் நேரம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வடை சுடவே உட்காந்தேன். இப்படித்தே நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடந்துடும்.
நானும் ஒன்று போனேன் மீனாட்சி பொம்பளை வேகமாக நடந்து போச்சு. நீ மேலே இருக்க
தாத்தாக்கு எடுத்து கொடுப்ப வீரா.
ஏன் வந்து எனக்கே அவனை அடிச்சு ஏன்டா அடிச்சோம்டா வச்சது ஒரு நாள் வந்து
நின்றுக்கிட்டே இருந்தியா, அவங்க வரவும் மாட்டேங்கிட்டியா?
அவ்வளவுக்கு அவன் வந்து வைராக்கியம் இருக்கேன்.
இந்தாங்க இந்தாங்க
சூடா இருக்கட்டும்.
சொன்னா
ஆனா வயில சூடா இருக்கட்டும்ல, வயில
குடிங்க.
வர விடாத
கூடாது. யாரும் உங்களுக்கு சீரகம் போட சீரகம் என்னைக்கும் போடக்கூடாது.
நான் சீரகம் போடல, மிளகுதே போட்டேன்.
ஆனால்
செஞ்சீரகம் ஒரு கருவேப்பிலை கூட இல்லையா உங்களுக்கு?
வர எடுத்தாங்க சாப்பிடுவோம்.
ஐராமா தாத்தா கவர கவர ஐராமா நானு நீங்க ஐராமாவாமா? ஐராமா.
என்ன பண்ணுறாங்க?
என்ன சேட்டை தான் நான் கேட்டேன் இல்லை.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கடைசியாக இப்போ என் தம்பி கொஞ்சம் மாவு சுட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். எங்கள் அம்மா வேறு முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கேன் நீ.
பாத்தியா? வாயில.
கடிக்க.
ம்.